thalapathivijay அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சி ஒன்றை பிப்ரவரி இரண்டாம் தேதி தொடங்கி அதற்கான முதல் மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்தியிருந்தார். கட்சி ஆரம்பித்ததுக்கு அப்புறமும் களத்துல இறங்கி வேலை செய்யாம பனையூரிலிருந்தே ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேலை பண்ணிட்டு இருக்காரு. இது எல்லாம் அரசியலுக்கு செட் ஆகாது, பனையூரை விட்டு கொஞ்சம் வெளியே வாங்க சார் அப்படின்னு பல தரப்பிலிருந்து விமர்சனங்கள் வந்துட்டே தான் இருக்கு. இந்த விமர்சனங்களுக்கு எல்லாமே பதிலடி கொடுக்கிற விதமா தமிழக வெற்றி கழக நிர்வாகி ஜெகதீஸ்வரன் பேசியிருக்காரு. அந்த வீடியோ தான் தற்போது வைரலாகிட்டு இருக்கு. ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தமிழக வெற்றி கழக நிர்வாகி ஜெகதீஸ்வரன் கிட்ட ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற ஒரு அரசியலை விஜய் கையில எடுத்திருக்காரு, அதை நீங்க மறக்க முடியுமா அப்படின்னு நெறியாளர் கேட்டதற்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிவாரண உதவி கொடுத்த இன்சிடென்ட்டையே சொல்றேன். நேரில் கொடுத்தாரா? ஆமா, நேரில் தான் கொடுத்தார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் சரியாக போய் சேர்ந்ததா? ஆமா, நிவாரணம் சரியாக போய் சேர்ந்தது. எந்த இடம் என்பதில் தான் உங்களுக்கும் எனக்கும் மாற்று கருத்து இருக்கு. உங்களை பொறுத்தவரை அவர் டிபி சத்திரம் நேரடியாக வந்து கொடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. நாங்க ஏன் பனையூரிலே வைத்து கொடுத்தோம்னு கேட்கிறீங்க. நாங்க ஏன் அப்படி செஞ்சோம்னா நேரடியாக அவரு களத்திற்கு செல்லாதவரா அப்படின்னு கேட்டா இல்ல. ஜல்லிக்கட்டு போராட்டமா இருந்தாலும் சரி, தங்கை அனிதா வீட்டுக்கு போனதா இருந்தாலும் சரி, டிமோனிசேஷன் குறித்து பேசினதாவும் இருக்கலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இலங்கை கடற்படையால் பாதிக்கப்பட்ட மீனவ மக்களுக்கு ஆதரவாக முதல் ஆளா நின்று போராட்டம் செய்தார். அதுதான் எங்களோட முதல் வரலாறு. அதனால் எல்லா நேரங்களிலும் நேரில் சென்று எல்லாவற்றையும் செய்து கொண்டுதான் இருக்கிறார். லேட்டஸ்டா ரெண்டு மூணு விஷயங்களை கூட சொல்லலாம். கள்ளக்குறிச்சி நேரடியாக சென்றிருந்தார். கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க மருத்துவமனை சென்றிருந்தார். நீங்க அந்த கள்ளக்குறிச்சியில் அவர் கார்ல வந்து இறங்கியதற்கும் மருத்துவமனை நுழைவாயிலுக்கும் பெரிய தூரம் எல்லாம் இல்ல, ரொம்ப கம்மியான தூரம் தான், ஒரு நூறு நூற்றி ஐம்பது அடி தான் இருக்கும். ஆனா அவரால் உள்ள போக முடியல, அவ்வளவு பெரிய தள்ளுமுள்ளு வந்தது. அதை தாண்டி தான் அவரு உள்ளேயே போனாரு. விஜயகாந்த் அவர்களோட இறந்த நிகழ்விற்கு அவர் வந்திருந்தாரு. லேட் நைட் தான் வந்தாரு. அந்த நேரத்துல கூட அந்த இடம் வேறு மாதிரி ஆனது. விசில் அடிக்கிறது, டார்ச் லைட் அடிப்பது, கன்னத்தை போட்டு கிள்ளுவது என்று அந்த இறந்த நிகழ்விலும் கூட இந்த மாதிரியான சம்பவங்கள் அரங்கேறியது. இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கா என்று கேட்டால் கண்டிப்பாக இருக்கு. மாநாட்டிற்கு முன்னதாக கூட நாங்கள் மூன்று கடிதங்கள் எழுதினோம். அது எல்லாமே எங்கள் தோழர்களுக்கு எழுதப்பட்டது. இது ஒரு சினிமா சார்ந்த நிகழ்வு அல்ல. நம்ம இப்போ ஒரு அரசியல் கட்சியாக மாறிவிட்டோம். இது ஒரு அரசியல் மாநாடு. அரசியல் மாநாட்டை நடத்தப் போகிற நானும் பங்கேற்க வரும் நீங்களும் அப்படி ஒரு கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும். எப்படி பக்குவப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதே. அரசியல் மாநாட்டில் கொள்கை தலைவர்களாக நாம் யாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதை பற்றியே, சினிமா குறித்து ஏதும் பேசப்படவில்லை. சோ இந்த மாதிரியான கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் மயப்படுத்துவதற்கான ப்ராசஸ் நடந்துகிட்டே தான் இருக்கு. அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆச்சுன்னா எங்க தோழர்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும். ஓகே, நம்ம தலைவர் இந்த டிபி சத்திரத்திற்கு நிவாரணப் பொருட்கள் தான் கொடுக்க வந்திருக்காருன்னு.
ஆனால் இன்னும் ரசிகராக மட்டும் இருக்கும் நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஓ விஜய் வந்திருக்காருப்பா, தமிழக வெற்றி கழக தலைவர், நாம போய் பார்க்கலாம்ப்பா அப்படின்னு நிறைய பேர் வருவாங்க. தேவையில்லாம தள்ளு முள்ளு வரும். அப்போ எந்த மாதிரியான விமர்சனங்கள் வரும்னா, ஏங்க இவர் வீட்டில இருந்தே கொடுக்க மாட்டாரா, இல்லைன்னா வேற நிர்வாகிகள் மூலமா கொடுக்க மாட்டாரா, இவரை யார் இங்க கூப்பிட்டா, இப்படிங்கிற விமர்சனம் தான் வரும். இந்த மாதிரியான எல்லா விதமான விமர்சனங்களும் வரும் என்று பதில் கூறியிருந்தார். உடனடியாக நெறியாளர், நீங்க எப்படி இருந்தாலும் களத்திற்கு வந்து போராடிதானே ஆகணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இலக்குனா அப்போ நீங்க அதுக்காக வரணுமே என்று கேட்டதற்கு அவர், கண்டிப்பாக களத்திற்கு வந்து போராடித்தான் ஆகணும், அதற்கான ஒரு நேரம் இருக்கிறது. இந்த லாஸ்ட் படத்தோட கமிட்மெண்ட்டை முடிச்சதுக்கு அப்புறம் அவர் களத்துல இறங்குவாரு. நான் முழு நேர அரசியல்வாதின்னு தான் சொல்லியிருக்காரு. அரசியல் எனக்கு ஒரு பொழுதுபோக்கோ எனது மாற்றுத் தொழிலோ இல்ல அப்படின்னு தைரியமா வெளிப்படையா சொல்லியிருக்காரு. முழு நேர அரசியல்வாதி என்றால் முழு நேரம் களத்தில் தான் இருப்பார், முழு நேரம் மக்களுக்காகத்தான் இருப்பார், மக்களுக்காகத்தான் எல்லா விஷயமும் செய்வார். அது நடக்கத்தான் போகிறது. இந்த நேரத்தில் இதை நாம் செய்ய வேண்டாம் என்று தவிர்த்த காரணத்தால் தான் அவர் சில விஷயங்களை எங்களுடைய கட்சி அலுவலகத்திலிருந்து செய்கிறார். நேரடியாக எதற்குமே போகவில்லை என்று கூறிவிட முடியாது. தூத்துக்குடி, திருநெல்வேலி மக்களுக்காக நேரடியாகத்தான் சென்று நிவாரணப் பொருட்களை வழங்கினார். கல்வி விருதும் நேரடியாக தான் சென்று மாணவர்களுக்கு வழங்கினார். ஆகவே நேரடியாக எதற்கெல்லாம் செல்ல வேண்டுமோ சென்று கொண்டுதான் இருக்கிறார். இந்த ஒரு படத்தையும் முடித்துவிட்டு அவர் முழு நேரமாக களத்தில் இறங்கப் போகிறார். நீங்கள் அதை எதிர்கொள்ள தயாராக இருங்கள் என்று விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்துள்ளார் அவர்.